Grand one பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு கோடீஸ்வரன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
இப்போது சமீபத்தில் கர்நாடகாவில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடந்து முடிஞ்சது. அடுத்தது மூன்றாம் கட்ட தேர்தலும் அங்கே இருக்குது. ஆனால் தேவகவுடாவுடைய பேரன் மற்றும் மகன் தற்பொழுது பாலியல் விவகாரத்தில் சிக்கியிருக்காங்க. பல வீடியோக்கள் வெளில வருது. அவர் ஒரு கேண்டிடேட் கூட இன்னைக்கு வெளிநாடு தப்பிச்சுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள்லாம் வெளில வருது. இது வந்து தேர்தலில் அடுத்த கட்ட ஒரு 3 கட்டங்கள் இருக்குது. அடுத்தது இன்னும் ஒரு 4 கட்டங்கள் இருக்குது. அடுத்தது மூன்றாவது கட்டம், அடுத்தது பேலன்ஸ் இருக்கிற ஒரு 4, இது எல்லாத்தையும் சேர்த்தா மொத்தம் இந்த தேர்தலை இம்பேக்ட் கொடுக்குமா இது?
அதாவது தேர்தல் வந்து அசன் தொகுதியினுடைய வேட்பாளர் இப்போ தலைமறைவு.
ம்
அவர் வந்து ஜனதா கட்சியும் ஜேடிஎஸும் பிஜேபி கூட்டணியில் நிற்கிற வேட்பாளர்.
ம்
அவரோட அப்பா மீதும் வந்து ஒரு வழக்கு. அதாவது மகன் வந்து பார்த்திங்கன்னா ரேவண்ணா அவர்கள், சிறிய ஜூனியர் ரேவண்ணா பார்த்திங்கன்னா ஒரு 3000 வீடியோஸ் வந்து அவர் ஒரு பென்ட்ரைவில் போட்டு வச்சுருந்தார். அது ஆபாச வீடியோக்கள்லாம் இருக்குது, பெண்கள் மீது பாலியல் தொல்லை அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. சரி, குற்றச்சாட்டு பொதுவாக எழுந்தால் என்ன பண்ணணும்னா அங்கே இருந்து களத்தில் நின்று அது குற்றச்சாட்டு போலியானது, என் மீது திணிக்கப்பட்டதுன்னு சொல்கிறதுக்காச்சும் ஆள் இருக்கணும்.
ம்
சொல்கிறதுக்கே ஆளெல்லாம் வெளிநாடு தப்பி ஓடிவிட்டார். இதுதான் இப்போ நேற்று நைட்டு வந்த செய்தி, தப்பி ஓடிவிட்டார், அவர் நாட்டில் இல்லை அப்படின்ற மாதிரி. அரசாங்கம் என்ன பண்ணியிருக்குன்னா வந்து ஒரு எஸ்ஐடி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டு 2-3 ஐபிஎஸ் அதிகாரி தலைமையில் ஏடிஜிபி, எஸ்பி, ஐஜி அந்த மாதிரி தலைமையில் இருக்கவங்க கீழே போட்டு இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விமென்ஸ் ஆர்கனைசேஷன், அதாவது பெண்களோட பாதுகாப்பு சம்மந்தமான அவங்கெல்லாம் வந்து கடிதம் எழுதியிருந்தாங்க. அந்த கடிதத்தை எழுதினது அடிப்படையில் நாங்கள் இந்த மாதிரி விசாரணை பண்ணுறதுக்கு ஒரு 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 கமிஷன் அமைச்சிருக்கோன்னு சொல்லிட்டு முதல்வர் சொல்கிறாரு. முன்னாள் முதலமைச்சர் குமாரசாமி அவர்களோட, அதாவது இப்போ கைது செய்யப்பட வேண்டிய, அதாவது குற்றச்சாட்டுக்கு ஆளான நபரோட சித்தப்பா அவர் என்ன சொல்கிறாருன்னா, யாராக இருந்தாலும் தப்பு பண்ணியிருந்தால் விசாரிக்கணும், உப்பு குடித்தவங்க தண்ணி சாப்பிட்ணும் அப்படின்னு அவர் வந்து இது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கைண்டி போயிடுறாரு.
அவர் வெளியில, அவர் தான் சொல்றாரு அந்த தகவலை, வெளியில போயிட்டாரு அவர்.
சொல்கிறார் அல்ல, அவர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க பத்திரிகையாளர்கள் போயிட்டு, என்னங்க இந்த மாதிரி தேவகவுடா குடும்பத்திலேருந்து அது அவருக்கு மகன் முறை தான் வேணும், கிட்டத்தட்ட இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வருது அப்படின்னும் போது, இல்லை இதில் பற்றி பேசுறதுக்கு இல்லை, நானும் என்னுடைய தகப்பனார் devagowda அவர்களும் பெண்கள் சம்பந்தமாக எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரி, அவங்க எங்களை அணுகுனாலும் சரி, ரொம்ப கண்ணியத்தோடு தான் நாங்கள் எப்பயுமே பெண்களை வந்து அவங்க பிரச்சனைக்கு தீர்வு கொடுத்துருக்கோம். இது வந்து இது என்னன்னு தெரியல, முதலமைச்சர் வந்து விசாரிக்கணும்னு சொல்கிறாங்க, யாராக இருந்தாலும் தகுந்த நடவடிக்கை சட்டப்படி எடுக்கணும், இதில் எனக்கு மாற்று கருத்து இல்லைன்னு சொல்லிட்டு அவர் கடந்து போகிறார்.
ம்
இப்போ அடுத்த கேள்வி என்ன வருதுன்னா, பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த மாதிரி விஷயங்கள் முன்கூட்டியே தகவல் வந்துச்சு, ஆனால் இவங்க வந்து அந்த ஜனதா தளோட கூட்டணி வைக்கும்போது இதை வந்து கடந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய உட்கட்சியில் இருக்கவங்க இப்போ அந்த ஒரு பிரச்சனையை எழுப்புறாங்க.
ம்
பத்திரிகையாளரை சந்தித்து அதை பற்றி பேசுகிறாங்க. ஒரு சிலர் வெளிப்படையாகவே சொல்கிறாங்க, அவர் வந்து அந்த கட்சியை விட்டு நீக்கணும், ஏன்னா இது கூட்டணிக்கு பிரச்சனைன்னு.
ம்
அப்போ இது என்ன ஆயிருக்குன்னா, 14 பாராளுமன்ற தேர்தலுக்கு தேர்தல் முடிந்து விட்டது. அதில் வந்து உங்களுக்கு அசன் தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இடம் வந்து நிறையவே போலிங் ஆயிருக்கு.
ஆனால் இன்னும் ஒரு 14 தொகுதிக்கு தேர்தல் இருக்குது. அது வந்து இங்கே எப்படி ஆக போகுதுன்னு தெரியல.
ஓகே.
ஏன்னா அங்கே இந்த காங்கிரஸ் கட்சியில் இருக்கிற மகிழா காங்கிரஸ் உறுப்பினர்கள், அப்புறம் வேறு சொல்ல இந்த விமென்ஸ் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் அங்கங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு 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 பிரதமரோட பேரை, முன்னாள் பிரதமரோட பேரை, ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கப்புறம் திரும்பியும் பாராளுமன்ற உறுப்பினராக நிற்கிறாரு. அவருக்கு வாக்கு கேட்டு தேசிய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஓட்டெல்லாம் போய் கேட்டாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை இப்படி ஒரு விஷயம் வரும்போது அது வந்து ஒரு அருவருப்பான ஒரு விஷயம். இதில் வந்து நம்ம போய் அரசியல் பேசுறதுக்கோ இல்லை, ஏதாவது குற்றச்சாட்டு விசாரித்து வரணும்.
இல்லை, ஒருவேளை வெற்றி பெற்றா என்ன சார் ஆகுறது? அவர் வெற்றி பெற்றுட்டாருன்னா இப்போ இந்த மாதிரியான கேஸ்னால அதுக்கு ஏதாவது பதவி விலகல் அந்த மாதிரி இருக்குமா?
இல்லை, அது வந்து கன்விக்ஷன் ஆச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கு வந்து பதவி போயிடும்.
பதவி போயிடும்.
இது கன்விக்ஷன் ஆச்சுன்னா இப்போ, ஏன்னா இப்போதைக்கு ஒரே ஒரு பெண்மணி, ஆமாம், ஓட்டு போட்ட உடனே தான் இம்பேக்ட் தெரியும், ஓட்டு போட்ட உடனே தான் வருது.
ஏன்னா ஓட்டு போட்ட பிறகு தான் இது வெளியில வருது. ஓட்டு போறதுக்கு முன்னாடினா அது இம்பாக்ட் தெரியும். அவரு
இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய இமேஜுக்கு கெட்ட பேர். ஒரு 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 பாரதிய ஜனதா கட்சி என்பது நாங்கள் வந்து மற்றவங்களுக்கு மாற்று, எங்கள் கட்சியில் வந்து ஒரு நேர்மை அது இதுன்ற மாதிரி சொல்கிறீங்க.
பெண்களுக்கு பாதுகாப்பு.
ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்புலாம் பேசுகிறீங்க. பாதுகாப்பு பேசிட்டப்போ மணிப்பூர் பார்த்தோம், அப்புறம் இது மாதிரியெல்லாம் வருது. அப்போது இந்த மாதிரி நபர்கள் கூடலாம் கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்னும் போது காங்கிரஸ் கட்சி அது கேள்வி கேட்குது. அதற்கு பதில் இல்லாமல் என்ன பண்ண போகிறதுன்னு தெரியாமல் கையை போட்டு பேசிட்டு இருக்காங்க. இது அடுத்த ஒரு 10 நாள் 15 நாளில் இந்த பற்றி எல்லா இடத்துலையும் பேசுவாங்க, காங்கிரஸ் கட்சி பேசுவாங்க.
ஓ
ஏன்னா அவங்களுக்கு இது வந்து ஒரு கிடைத்த ஒரு வாய்ப்பாக பார்ப்பாங்க.
ஓகே. மூன்றாம் கட்ட தேர்தலுக்கு இம்பாக்டாக இருக்குமா இல்லை ஒட்டுமொத்த தேர்தலுக்குமா?
அதாவதுங்க நான் முன்னாடியே சொன்னேன், இது வந்து இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் கிடச்சதுன்னா அந்த மட்டமான அரசியல் நான் முன்னாடியே பேசினேன் பாருங்கள், அந்த மட்டமான அரசியலை எல்லாருமே செய்வாங்க. இது வந்து நல்லா சைலண்ட்டாக கான்ஃபிடென்ட்டாக விசாரித்து தண்டனையை வாங்கி தரணும் குற்றவாளிக்கு, அதுதான் தீர்வு. ஆனால் அதை அதிகமாக பேசி அதில் அதனால் வாக்குகள் கிடைக்குமா, அதை பிரச்சாரம் பண்ணுமா அப்படின்றது தான் இன்றைய அரசியல் கட்சிகள் பண்ணுறாங்க. இரண்டாவது, ஒரு அழுத்தம் வர வேண்டும். அந்த அழுத்தம் வந்து ஊடகம் கொண்டு வந்து விட்டு விட்டுது. அதாவது நீ யாராக வேணா இரு, நீ முன்னாள் பிரதமரோட பேரனாக இருந்தாலும் சரி, பாலியல் பிரச்சனை நீ மாட்டினா உன்னோட அந்த இமேஜின்றது முடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் அங்கே இருக்கிறவங்க முடிச்சிட்டாங்க. இதில் என்ன கூத்துன்னா, அச்சு ஊடகங்களோ காட்சி ஊடகங்களோ அதை பெருசாக காட்டலை. ஆனால் அங்கே இருக்கிற சமூக வலைதளங்கள் அது பெருசாக ஆகி பிரச்சனையானதுக்கப்புறம் இப்போ வேறு வழி இல்லாமல் இவங்களும் கவர் பண்ணுறாங்க.
இப்போ கவரேஜ் போகுது.
ஏன்னா அங்கே வேட்பாளரை காணும். இப்போ எப்படி நம்ம சூரத்தில் வந்து காங்கிரஸ் வேட்பாளர் காணா போனார், அதே மாதிரி இங்கே வந்து ஜனதாதளோட வேட்பாளரை காணோம். எங்கே இருக்கிறாரு, யாரோட இருக்கிறாரு, எப்போ ஓடினாரு, ஊரில் இருக்கிறாரா, ஊரை விட்டு வெளியூர் போயிட்டாரா, ஒன்றும் தெரியாது. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தெரியலன்னா இது எப்படி கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்குது, அசிங்கமாக இல்லை? ஒரு உறுப்பினர் எங்கே இருக்காரு தெரில, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட் இப்போ தெரில. இது ஒன்று. அடுத்த 10 நாளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த முதல் ஃபேஸ் முடிஞ்சு போச்சு. நம்ம 102 தொகுதின்னு நினைக்கிறேன். ரெண்டாவது கட்டம் 88 தொகுதி.
88.
ஸோ அப்போ ஒரு 120 தொகுதி தேர்தல் முடிஞ்சு போச்சு.
180 தொகுதிக்கு தேர்தல் முடிஞ்சு போச்சு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ 200 சீட்ஸோட கதை முடிஞ்சிச்சு. இப்போ அடுத்து மிச்சம் இருக்கிற அந்த 543 பார்த்தீங்கன்னா மூன்றாவது கட்டமும் நாலாவது கட்டமும் ரொம்ப முக்கியம். 96 97 சீட்டுன்னு நினைக்கிறேன். மே 13 14 அந்த சைடில் ஒன்று வருது, அப்புறம் மே 3ல் ஒன்று வருது. அப்போ இந்த ரெண்டு ஏன் ரொம்ப முக்கியம்னா, இது வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்டில் நிறைய தொகுதிகள் வருது. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தென்னிந்தியாவை மையமாக வைத்து நடந்தது.
தென்னிந்தியா மட்டும் வந்து
இரண்டாம் கட்ட தேர்தலாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகம், தென்னிந்தியா ப்ளஸ் மேற்கில் கொஞ்சம் நடந்தது.
தென்னிந்தியா கொஞ்சம் ஓகே
இப்போ இந்த மூன்றாவது கட்டமும் நாலாவது கட்டமும் பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க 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 ஆசைப்படுற அந்த 300 இல்லை அந்த ஒரு 200 சில்லறையோ அது வரணும்னா இந்த மூன்றாம் கட்டமும் நாலாம் கட்டத்தில் அவங்க அதிகமாக வேலை செய்யணும். இல்லை காங்கிரஸ் கட்சி நாங்கள் திருப்பி ஆட்சிக்கு வரணும், நாங்கள் இழந்தது இது 2019 இழந்த சீட்டு, 2014 இழந்த சீட்லாம் இங்கே தான் இருக்குன்னா அவங்களுக்கும் இது முக்கியம். அப்போ இந்த அடுத்த 10 நாளில் என்ன பார்த்தீங்கன்னா இந்த devagowda இஷ்யூ அப்படின்றது அது கர்நாடகத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்கும். அதை தாண்டி அது எப்படி போகுன்றது தெரியல. ஆனால் டெல்லியை பொறுத்தவரையிலும் கெஜ்ரிவால் அவர்களோட அந்த பிணையானது வழக்கு விசாரணை வருகிறது. அதே மாதிரி ஹேமந்த் சோரனோட அந்த பெயில் கேஸும் அது வழக்கு விசாரணை வருகிறது. அதே மாதிரி இந்த எலெக்ஷன் கமிஷனோட ஒரு சில கேசஸ் வந்துட்டு இவங்க போனது அப்பீல் எல்லாம் பெண்டிங்கில் இருக்குது. அது இல்லாமல் ஒரு சிலது வந்து இயரிங்கில் வருது. அப்போ அடுத்த ஒரு 10 நாளைக்கு பார்த்தீங்கன்னா வழக்குகள் நிறைய இருக்குது. செந்தில் பாலாஜியோட வழக்கு கூட மே 6க்கு தள்ளி வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ இந்த மாதிரி தேர்தல் சம்பந்தமான வழக்கு, அரசியல் சம்பந்தமான வழக்குகள் வரும். பிரச்சாரம் வந்து இன்னும் தீவிரமாகும்.
ஓ ஓ
பிரச்சாரம் என்பது இரண்டு சைட்லேயும் வந்து இப்போ அவங்க அவுரங்கசீப்புக்கெல்லாம் போயிருக்கிறாங்க. இப்போ இவங்க எது எதுக்கு போக போகிறாங்கன்னு தெரியல.
இப்போ devagowda இவங்க வந்து devagowda பேரன் சப்ஜெக்ட் சொம்பு
இவங்க இப்போ தான் சொம்புக்கு வந்திருக்கிறாங்க. ஆமாம், இவங்க சொம்புக்கு வந்திருக்கிறாங்க, அந்த பாலியல் பிரச்சனைக்கு வந்திருக்கிறாங்க. இவங்க என்ன பிரச்சனைக்கு போக போகிறாங்கன்னு தெரியல. அதனால் அடுத்த ஒரு 10 நாளைக்கு வெளியூர்லேருந்து யாருன்னா வந்து பார்த்தாங்கன்னா நம்ம இந்த பிரச்சாரம் பண்ணுறோம்ல இந்த அழகு இதெல்லாம் பார்த்தோம்னா நம்மளை கொஞ்சம் மட்டமாக மலிவாக தான் நினைப்பாங்க. என்னடா அவங்க ஊரில் இதுனாலும் ஒருத்தர் சொம்புன்றான், ஒருத்தர் பெண்களை வந்து அதை பண்ணிட்டான்றான், இன்னொருத்தன் கேட்டால் யாரோ நிசாமு அவுரங்கபாசுன்றாங்க, அது யாருப்பா, அது தேர்தலுக்கும் அவருக்கும் என்னப்பா சம்பந்தம் அப்படின்பாங்க.
கரண்ட்ல எதுவுமே நடக்கலையாடா அப்படின்ற
ஆமாம், அப்போ இது எதுவுமே இல்லையா அப்படின்றாங்க. அப்புறம் வாஷிங் மிஷின்ன்றாங்க அப்படின்பாங்க. அப்புறம் இந்த சைடு பார்த்தா அவங்க வந்து நிறைய சொத்து வாங்கி இடி கேஸ்லலாம் உள்ளே இருக்கிறாங்க. எங்கப்பா அவங்க முதலமைச்சர்னா அவர் ஜெயிலில் இருக்கிறாரு. அந்த முதலமைச்சராக அவர் முன்னாடியே ஜெயிலுக்கு போயிட்டார். இந்த அமைச்சர் அவர் வேலை வாங்கி தரதா காசு வாங்கினார், அதில் உள்ளே இருக்கிறாரு. வெளியூர்லேருந்து ஒருத்தன் வரான்னு வச்சுங்களேன், என்னப்பா அவங்க ஊரில் எப்படின்னா தேர்தல் நடக்குதுங்க, என்னப்பா இப்படி எல்லாமாப்பா இது மாதிரியெல்லாம் ஆளுங்களா இருக்கிறாங்க அவங்க ஊரில் அரசியல்வாதிகள்னும் போது நம்ம போய் அவங்கக்கிட்ட சொல்ல முடியாது. இந்தியா வந்து மிகப்பெரிய ஜனநாயகம், தேசிய திருவிழாலாம் நம்ம பெருமை பேசுகிறோம். நிற்கிற வேட்பாளரோட தன்மை பாருங்கள். ஒரு வேட்பாளரை காணோம், ஒரு வேட்பாளர் நைட்டோட நைட்டாக வந்து எதிரி கட்சி கூட சேர்ந்து ஓட்டி போயிட்டான், எங்கே இருக்கிறானே தெரில. கேட்டால் சூரத்தில் அண்ணன் போஸ்ட்டாக நின்று ஜெயிக்கிறாப்புலன்றாங்க. டைமண்டு கூட வியாபாரம் பண்ணுறதோட தலைமை நகராங்க. அப்போ இது மாதிரி தன்மை இருக்குது. சரி, தேர்தல் நடத்துவாங்க டெல்லியில் மேயருக்குன்னு பார்த்தா அங்கே நின்று ப்ளூடூத்தில் ஸ்பீக்கரில் பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க பிஜேபி.
டான்ஸ் ஆயிடுச்சு.
ஆம் ஆத்மிக்காரங்க ரோடில் நின்று கத்திக்குது.
ப்ரொட்டஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
தன்மை பாருங்கள், அரசியல் தன்மை எப்படி இருக்குது பாருங்க.
கேலி கூத்தாக இருக்கிறது.
அது எப்படி சார் ஒரு ஒரு கிட்டத்தட்ட அது ஒரு ஜனநாயகத்துக்கான ஒரு மிக முக்கியமான இடம், கவுன்சிலர்ஸ்லாம் கூடுற இடம். அந்த மாமன்றத்திலேயே அந்த மாதிரி என்னென்ன ஒரு ப்ளூடூத்தில் ஸ்பீக்கரில் பாட்டு போகிறது ஒரு மக்கள் தேர்ந்தெடுத்த மக்கள் வந்து ரொம்ப கொச்சையாக பார்க்க மாட்டாங்களா சார்?
இல்லை, ரெண்டு விதமாக பார்ப்பாங்க. கொஞ்சம் புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும், கொச்சையாக பார்ப்பாங்க. இன்னொருத்தர் வந்து என்னப்பா டான்ஸு சரியாக ஆடலையே அப்படின்ற மாதிரி மக்கள் மேலேயே தப்பு இருக்குங்க. நம்ம சரியான கேள்விகள் சரியான நேரத்தில் இவங்க மீது கேட்கறது கிடையாது. பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறது மாநகர மன்றத்தில் என்னை பொறுத்தளவு குற்றம் கிடையாதுங்க. ஆனால் என்னைக்கு பண்ணுறீங்கன்றது தான் முக்கியம்.
இல்லை சார், மாமன்றத்தில் அதுக்கான மாமன்றமா சார் அது?
இப்போ 5 வருஷம் ஆகுது.
டான்ஸ் ஆடுறது குற்றம் இல்லைன்றீங்க, அந்த அதுக்கான இடமா அதுன்னு கேட்குறேன். அது மக்களின் பிரச்சனை பேசுகிற இடம் தானே
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பாலம் கட்டி ஒரு பிரிட்ஜு கட்டிட்டீங்க, ஒரு 6 கிலோமீட்டருக்கு, ஓகேங்களா?
கொண்ட இடத்துல. ஓகே
இப்போ டெல்லியிலேருந்து நொய்டாவுக்கு வந்து ஒரு பறக்கும் பாலம் போட்டுட்டீங்க. அது மாநகராட்சி தான் கிட்டேருந்து முன்னிறுத்து நடத்துது. அப்போ அதுக்கு ஒரு விழா நடத்திட்டு அங்கேயே வந்து ஒரு கேக்கை வெட்டிட்டு அந்த பாலத்துக்கு அங்கே ஒரு டான்ஸ் ஆடுறது தப்பு கிடையாது. இல்லை அந்த டெல்லியிலேயே நாயே கிடையாது. டெல்லி வந்து நாய் இல்லா நகரம். இங்கே வந்து வளர்க்குற பிராணி தான் இருக்குது, செல்ல பிராணி தான் இருக்குது. ரோட்டில் போகும்போது கடிக்கிற பிராணி கிடையாது. Delhi is free from dogs அப்படின்னு ஒரு விஷயம் பண்ணுறீங்க. அதை செலிப்ரேட் பண்ணலாம், பாட்டு போடலாம், கச்சேரி நடத்தலாம், உள்ளே என்ன வேணால் பண்ணிக்கலாம். ஆபாச படம் பார்க்கும்போது நடனம் ஆடுறது ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. இவங்க அதெல்லாம் தான் பண்ணுறாங்க, புரியுதா? அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் இந்த வேலையெல்லாம் நிறைய வருது. அப்போ அது பார்க்கும்போது டான்ஸ் போட்டு, ஆனால் தேர்தல் நடக்காமல் ஒருத்தர் போராட்டிட்டு கத்திட்டு இருக்கும்போது அப்போ போய் டான்ஸ் ஆடுறதுன்றது அது வந்து சிரமப்படுத்துறது.
ஓகே.
அப்போ இவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த பெரிய ஒரு பார்வையோ பெரிய ஒரு விஷயங்கள் இல்லை. அவங்களுக்கு மேலே இருக்கிற பாஸ் என்ன தலைவர் எவ்வழியோ அந்த மாதிரி தானே அவங்களும் இருப்பாங்க. சரி, தரமான தலைவர்கள் வரும்போது அவர்களோட தொண்டர்களோ அதற்கு கீழே இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்களோ தரமானவர்களாக இருப்பாங்க. நீங்கள் கான்ட்ராக்டரு, காசு வச்சுக்கிறவன், மந்திரி மச்சான், அப்புறம் அவங்க அப்பாவே வந்து அந்த காலத்தில் அமைச்சராக இருந்தார், அந்த பணம் நிறைய இருக்குது, அதனால சீட்டு கொடுத்தா நிறைய செலவு பண்ணி ஜெயிப்பாருன்னா விட்டா அவங்க போய் டான்ஸ் தான் ஆடுவாங்க ஊரா மூட்டை காசில். அதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது.
ரொம்ப நன்றி சார். அடுத்து வரப்போகிற மூன்றாம் கட்டமும் நான்காம் கட்டமும் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம். அதில் பாஜக எப்படி அதை கையாள போகிறது அல்லது காங்கிரஸ் எப்படி கையாள போகுதுன்னு மிக தெளிவாக எடுத்து உரைத்தீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.